வணக்கம். நிஃப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்டு ஜூலை 9, 2024 அன்று எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8 மணி 47 நிமிடம், ஜூலை 9, 2024. இப்போ நேற்று பார்த்திங்கன்னா 24,370.60இல் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. நேற்று கேண்டில் செக் பண்ணும்போது, நேற்றைய க்ளோசிங்கை செக் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா படி டூ வே ட்ரெண்டு இருக்கும், டவுன் ட்ரெண்டும் இருக்கும், அப் ட்ரெண்டும் இருக்கும். இதுதான் எதிர்பார்ப்பு. சரி, இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் வர்த்தகம் ஆகிட்டுருக்குன்னு அதை பார்க்கணும். இப்போது 24,390 என்ற நிலையில் வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. இதுவும் என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா, என்னுடைய ஃபார்முலா படி டூ வே ட்ரெண்டு, டவுன் ட்ரெண்டும் இருக்கும், அப் ட்ரெண்டும் இருக்கும். சரி, இப்போ என்ன நிலைகள்னு பார்த்துருவோம். இப்போ 24,390இல் ஓப்பன் ஆக போகுது. இதற்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 24,399, 24,419, multiple resistance levels. சரி, 24,390க்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் வந்து 24,334, 24,286, மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸ். சரி, இப்போ இதற்கு மேல் என்ன நிலைகள்னு பார்த்தீங்கன்னா, 24,419ஐ கடந்து ஹோல்டு செய்தால் 24,455, அதற்கு மேல் 24,537. இந்த 24,537ங்கிறது வீக்லி ரெசிஸ்டன்ஸு. ஏன்னு கேட்டால் இப்போ வந்து இப்போ இந்த போன வாரத்தில் 24,455 ஹையே, அதை இப்போ கிராஸ் பண்ணுறதுக்கு முயற்சி செஞ்சால் 24,533 வரை, 537 வரை போக வாய்ப்பு உண்டு. ஆனால் வீக்லி சார்ட் படி இதுவரையும் எந்த ட்ரெண்டும் கொடுக்கல, அப் ட்ரெண்டும் கொடுக்கல, டவுன் ட்ரெண்டும் கொடுக்கல, நோ ட்ரெண்டு. சரி, இப்போ 24,286ஐ கீழே உடைத்தால் 24,240 வரை விழ வாய்ப்புண்டு. அதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். மேலும் எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.